திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் பதினாறு லட்சத்து எட்டு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்று வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தல் களத்தில் பதிமூன்று வேட்பாளர்கள் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து வாக்குச்சாவடிகளில் வாக்களிக்கின்றனர். திருப்பூர் மக்களவைத் தேர்தலுக்கு உட்பட்ட திருப்பூர் வடக்கு, தெற்கு, அந்தியூர், பவானி, பெருந்துறை, கோபிசெட்டிபாளையம் ஆகிய ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகள் உள்ளன. இதில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருப்பூர் வடக்கு, தெற்கு ஆகிய தொகுதிகளும், ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிசெட்டிபாளையம் ஆகிய நான்கு தொகுதிகள் உள்ளன. இதில் பெருந்துறையில் இருநூற்று அறுபத்தி நான்கு, பவானியில் இருநூற்று எண்பத்தொன்பது, அந்தியூரில் இருநூற்று அறுபத்திரண்டு, கோபிசெட்டிபாளையத்தில் இருநூற்று தொன்னூற்றாறு, திருப்பூர் வடக்கு முன்னூற்று எண்பத்தைந்து, தெற்கு இருநூற்று நாற்பத்தெட்டு என மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து வாக்குச்சாவடிகள் உள்ளன. திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் ஏழு லட்சத்து தொன்னூற்றொன்று ஆயிரத்து இருபத்தி நான்கு ஆண் வாக்காளர்களும், எட்டு லட்சத்து பதினேழு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தைந்து பெண் வாக்காளர்களும், இருநூற்று ஐம்பத்திரண்டு மூன்றாம் பாலினத்தவரும் என மொத்தம் பதினாறு லட்சத்து எட்டு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்று பேர் உள்ளனர். இன்று வாக்குப்பதிவு நடைபெறுவதை முன்னிட்டு வாக்குச்சாவடிகளில் பணியாற்றுகிறவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அந்தந்த வாக்குச்சாவடிகளில் அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் பதிமூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஒரு நோட்டோ உட்பட பதினான்கு சின்னங்கள் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கும். திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் இருநூற்று தொன்னூற்று மூன்று வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த வாக்குச்சாவடிகளில் துணை இராணுவத்தினர் மற்றும் போலீசார் கூடுதலாக ஈடுபடுவதுடன் அந்த மையங்கள் முழுவதும் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.